Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஐயா துரைசாமி அவர்கள் ஜோதிட கருத்துக்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். அவரை பேசுமாறு அழைக்கின்றேன்.
வணக்கம். என் தாய் தந்தையரையும் வணங்கி, நான் அன்றாடம் வணங்கும் சிவபெருமானையும் வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த குருமார்களையும் வணங்கி, இந்த அகத்திய ஜோதிட வித்யாலயின் அறக்கட்டளை நிறுவனரான ரவி ஜெயக்குமார் அவர்களையும் மேகநாதன் ஐயா அவர்களையும் வணங்கி, இங்குள்ள ஜோதிட ஆசான்களையும் ஜோதிட குருமார்களையும் ஜோம்பு ஜோதிட ஜாம்பவான்களையும் ஜோதிட பேச ஆர்வமாக இங்கு அமர்ந்துள்ள ஜோதிட ஆசிரியர்களையும் ஜோதிட மாணவர்களையும் வணங்கி, நான் அறிந்த என்னுடைய அனுபவத்தில் கற்ற சில கருத்துக்களை உங்களுக்கு கூற வந்துள்ளேன். இதில் நம்ம புதுசாக நான் வந்து பேச வர்றதுனால நான் இடத்த போய் பெருசாக பேசிட போகிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். என்னுடைய அனுபவம்னா, நான் ஏற்கனவே நிறைய ஜோதிடர் ம குருமார்கள்கிட்ட போய் படித்தேன். நிறைய ஆசிரியர்கிட்ட படித்து படித்ததுலையுமே நிறைய புஸ்தகம் வாங்கி படித்ததுலேயுமே எனக்கு சரியாக புலன்படலை. அதாவது ஒரு பலனை எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு சரியாக புரிபடலை. அப்போ நானாக தனிப்பட்ட முறையில் பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்களை கண்டுபிடிச்சேன். அதில் இந்த காலகட்டத்துக்கு எது முக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது திருமண காலம்தான் முக்கியம் அப்படின்னு அந்த திருமண காலத்தை முதல்ல ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த திருமணத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதாவது நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் திருமணம் மட்டும் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம படித்ததுலேயோ குருமார்கள் சொல்லி தந்ததுலேயோ அதை வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, அது போக செவ்வாய் சுக்கிரன், இதைத்தான் பார்த்தாங்க. அப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் நீச்சமானாவோ இல்லை சுக்கிரன் நீச்சமானாவோ இல்லை ஏழாம் அதிபதி நீச்சமானாவோ அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது இல்லையா? நடக்குது. அது எப்போ அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆராய்ச்சியில் தனிப்பட்ட முறையில் புதுமையான கோணத்தில் நான் கண்டுபிடிச்சது. நூறு சதவீதம் துல்லியமாக இருக்கும். அது வந்து எம் யாராலும் மாற்ற முடியாது. அப்போ ஏழாம் இடம் ஏழாம் இடம் இவ்வளோ நாள் படித்தது அது அறியாமை, அது எனக்கு சரியாக புரிபடலை. எனக்கு புரிபடுதோ இல்லையோ உங்களுக்கு புரிபடுதான்னு பாருங்கள். அப்போ மற்ற ஆசிரியர்கள் சொல்லி தந்ததெல்லாம் அப்போ சரியில்லையா, மற்றவங்களை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்க சொல்லி தந்ததெல்லாம் ஏதோ ஒன்று ரெண்டுக்கு வேணால் ஒத்து போயிருக்கேன், ஆனால் மற்றது சரி வரல. அப்போ ஒரு சம்பவம் எப்போ நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ திருமண சம்பவம், அப்போ அது வசதி இருக்குதோ இல்லையோ, அதே போல் இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் சொல்லி பயப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அந்த தோஷமெல்லாம் இல்லை. எல்லா கிரகமுமே நல்ல கிரகம், எல்லா கிரகமுமே கெட்ட கிரகம். அது அமர்ந்த இடத்த பொறுத்து தான் பலன் சொல்லும். இப்போ அந்த ஒரு சம்பவம் எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த திசா புத்தியின் அடிப்படையில் தான் நடக்கும். இது யாராலும் இது வரைக்கும் சொல்லித்தரல, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. நான் சொல்கிறது நல்லா உள்வாங்கிங்க. என்கிட்ட சில மீட்டிங்கில் நான் பேசினதை பார்த்து என்கிட்ட பல நூறு பேர் படிக்கிறாங்க. நீ எங்கெங்கேயோ படிச்சுட்டு வந்து எனக்கு பலன் சொல்ல வரல, ஆனால் நீங்கள் சொல்கிற எளிமையான விஷயம் புரியுது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட படிக்க வராங்க. அதனால் நீங்கள் படிக்க வாங்கன்னு சொல்ல வரல. நான் இந்த மேடையில் பேசுகிற பாயிண்ட்டை வச்சே நீங்கள் துல்லியமாக பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிற தலையை சுற்றி சுற்றுற விஷயம் இல்லை, நேரடியாக சொல்கிறது. அதே மாதிரி விதி விலக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் சமாளிக்கிறது கிடையாது. நான் சொல்கிற விதி நூறு சதவீதம் சரியாக இருக்கும். அந்த விதி வர சரியாக வரல அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் தெளிவாக தெளிவுபடுத்தி தரேன். ஒன்றும் இல்லை. அதாவது இப்போ திருமண காலம் அப்படின்னா திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னா திசா புத்தி அடிப்படையில் தான் இருக்குது. அப்போ எந்த திசையில் நடக்கும் அப்படின்னா எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போகுது, ஒன்பதாம் இடத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் திருமணம். அதாவது ஒன்பதாம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகமாக இருக்கலாம், ஒன்பதாம் அதிபதி இடத்தை பார்த்த கிரகமாக இருக்கலாம், ஒன்பதாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகமாக இருக்கலாம். இப்படி ஒரு பத்து ரூல்ஸ் வச்சுருக்கு. அதில் ஒரே ஒரு ரூல்ஸ் சம்மந்தப்பட்டாலும் திருமணம். அப்போ சம்மந்தப்படலைன்னா திருமணம் இல்லை, ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். அப்போ இந்த சூட்சம் வந்து நீங்கள் நிறைய பக்கம் யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. அது உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு விளக்குனா புரியும். ஆனால் இங்கே போர்டு இல்லாதனால விளக்க முடியல. அடுத்த மே மேடையில் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். சரி, அதே போல் அந்த திருமண காலத்துலேயே பிரிவு வருது. அந்த பிரிவுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அதாவது ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயிடுச்சு, எட்டுக்கு போயிடுச்சு, பன்னெண்டுக்கு போயிடுச்சு, அஸ்தங்கம் ஆயிடுச்சு, திதிசூனியம் ஆயிடுச்சு, பாதகம் ஆயிடுச்சு, இப்படி எல்லாம் எடுப்பீங்க. அதெல்லாம் இல்லைங்க, ஒரே வரியில் சொல்கிறேங்க நான். அந்த திசாநாதன் நாலு குடையவனோ ஏழு குடையவனோ எட்டு குடையவனோ பத்து குடையவனோ பன்னெண்டு குடையவனோ இருந்து அவன் திசை நடத்தா நடந்தால் அது இருதார தோஷம். ஒரே பாயிண்ட்டு. அப்போ நீ அந்த ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்தானாதிபதி போய் எங்கே உட்கார்ந்துருந்தாலும் சரி, அந்த திசை நடந்தால் அது பிரிவு ஜாதகம். எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கான நான் பல நூறு ஜாதகங்களை சேகரித்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஆராய்ச்சி பண்ணி சேகரித்து வச்சது.
அதே போல் இன்னொரு பாயிண்ட்டு சொல்கிறேன். இந்த குழந்தை பேர் நான் எளிமையாக சில பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த குழந்தை பேர் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம படித்ததுலையோ இல்லை மற்றவங்க சொல்லி தந்ததுலையோ அஞ்சாம் இடம் அஞ்சாம் அதிபதி குரு, இதுதானே பண்ணுறீங்க. இது கால காரியத்துக்கு ஆகாது. நான் அனுபவப்பட்டு பார்த்து சொல்லிட்டேன். அப்போ எப்போ குழந்தை பிறக்கும்? லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் குழந்தை பிறக்கும். இது நூறு சதவீதம் துல்லியமாக நான் சொல்கிறது. அதனால அனுபவத்தோடு உங்களுக்கு ஜாதகம் விளக்கத்தோட ஒரு சில ஜாதகத்தை கொடுத்தாதாக, அதுக்காக நான் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் போட்டு கட்டமெல்லாம் போட்டு இப்போ சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ உங்கள் உங்கள் நீங்கள் எல்லாருமே திருமணமானவங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், ஒன்பதுக்கு சம்பந்தப்பட்ட திசையில் தான் திருமணம் ஆயிருக்கேன். அப்போ என்ன புத்தியில் நடக்கும்? அப்போ இன்னும் கொஞ்சம் பக்கமாக பார்க்கணுன்னா ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட புத்தியில் நடக்கும். இன்னும் பக்கமாக பார்க்கணுன்னா லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்தரத்தில் தான் திருமணம் நடக்கும். இது யாருமே சொல்லித்தராத பாயிண்ட்டு, நல்லா நோட் பண்ணிக்க, நீங்களும் அனுபவப்பட்டு பாருங்கள். அதே மாதிரி குழந்தை பேருக்கு லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் குழந்தை பேர். லக்னத்துக்கு எப்படி சம்பந்தப்படும் அப்படின்னா லக்னாதிபதியுடன் சேர்ந்த கிரகம், லக்னாதிபதி பார்த்த கிரகம், லக்னாதிபதியின் சாரம் பெற்ற கிரகம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருக்கணும். அப்படி பட்டிருந்தா தான் குழந்தை பேர். அப்படி படலைன்னா அதுக்கான சில ஜாதகங்களும் வச்சிருக்கிற எம்ஜிஆர் ஜாதகம், நிறைய பேர்த்து ஜாதகம். எம்ஜிஆர் கூட மூணு மனைவி இருந்தது, ஒரு குழந்தைக்கு கூட வழி இல்லை. அதுபோல் நிறைய ஜாதகம் வச்சுருக்கிறேன். அப்போ அந்த லக்னத்துக்கு சம்மந்தப்படலை, அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். இப்போ நம்மளும் நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, பாஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு வராங்க. ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், படித்ததில் வச்சு குரு கெட்டு போச்சு, அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு, இதெல்லாம் காரியத்துக்கு ஆகாது. ஆனால் லக்னத்துக்கு சம்மந்தப்படலை, அதனால குழந்தை இல்லை. ஒரே வாரத்தில் பார்த்ததுமே டக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். சரி, இன்னொரு பாயிண்ட்டு சொல்லிடுறேங்க எளிமையாக, நம்ம ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறதுனால. அதே போல் இந்த வீடு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுனா நாலாம் இடம், நாலாம் அதிபதி செவ்வாய், இதைத்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நானும் பார்த்து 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 நான் மண்டை குழப்பி எனக்கு சரியான புரிபடலை. அப்போ எப்போ ஒருத்தர் வீடு கட்டுவாங்க இல்லை இடம் வாங்குவாங்க அப்படின்னா அதே பன்னெண்டுக்கு சம்பந்தப்பட்ட திசை ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டாதான் அவங்க வீடு வாங்க. ஏன்னா நாலுக்கு ஒன்பதாம் இடங்கிறது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் விரயம். அது சுப விரயமா அசுப விரயமா? ஒரு இடம் வாங்கலாம், இல்லை கா கல்யாணம் பண்ணலாம், ஒரு காது குத்தலாம், ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணால் சுப விரயம் தானே. அதே மாதிரி வீடு கட்டினாலும் சுப விரயம் தானே. அப்போ பன்னெண்டுக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் அவங்க இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. ஏன்னா இதுவும் பல நூறு ஜாதகம். ஒவ்வொருத்தரும் வீடு கட்டுறாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் போய் சங்கடம் இல்லாமல் ஐயா உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, இப்போ வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன திசை புத்தி ஓடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறேங்க அப்படின்னு சங்கடம் இல்லாமல் போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா ஜாதகத்தை வாங்கி நானும் சொந்தமாக அனுபவப்பட்டதை உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த காலகட்டத்துக்கு இந்த கலியுகத்துக்கு நீங்கள் செயலில் படித்தாவோ அதுக்கு விளக்கம் புரியாது. அதே போல் மற்றவங்க சொல்லித்தரதில் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க பலன், அதாவது விதி விலக்கில் மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் படிக்க போனீங்கனாலும் அவங்க கொடுக்குற ஜாதகத்துக்கு தான் நம்ம பலன் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் கொடுக்குற ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற குரு குருமார்கள் எத்தனை பேர்த்த பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் சொல்லித்தரேன், நீ அதான் நான் என்கிட்ட படிக்கிறவங்ககிட்ட நீங்களே ஜாதகத்தை கொண்டாங்க, உங்களுக்கு தெளிவுபடி தரேன் அப்படின்னு தான் நான் சொல்லித்தரேன். அதனால் இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறாங்கன்னா பன்னெண்டாம் இடம் திசை, எட்டாம் இடம் புத்தி, நாலாம் இடம் அந்தரம், அது நடக்கும்போது தான் ஒருத்தர் வீடு கட்டுவாங்க. இது என்னுடைய நூறு சதவீத அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அதுபோக நீங்களும் அனுபவப்பட்டு பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன். நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு ஜீரோ எண்பத்தி ஒம்பது. இந்த நம்பருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கூப்பிடுங்க, கேட்டு தெளிவுபடுத்திங்க. நீங்களும் பலருக்கு நல்ல வழியை வழி வழிகாட்டுங்க. அதாவது இந்த தோஷம் இருக்குது அது இதுன்னு அப்படியெல்லாம் ஏமாத்தி ஒன்றும் இல்லை. இப்போ ஐயா சொன்னார், ஏழில் ராகு இருக்குது, மிதுன லக்னம் ஏழில் ராகு, ராகுன்னா ஆசை அதிகம். இப்போ ஜோதிடத்தை பற்றி பேசினா நிறைய பேசி போல. ராகுன்னா ஆசை அதிகம். ஏழில் ராகு இருந்தால் அவங்க காதல் திருமணம் பண்ணுவாங்க. அதே ஏழு, ஏன்னா ஆசை அதிகம். அந்த ஏழு மூணு பதினொன்று பார்வை பார்க்கும். அப்போ பதினொன்றாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கும். அஞ்சாம் இடம் காதல். அதே ராகு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். அப்பாவை அப்பா மேலே பிரியம் இருக்கும். அந்த ராகு ஆசை அதிகம். அதே ராகு திசை வந்துருச்சுன்னா திருமணத்தை கொடுத்துரும். அந்த ஏழில் உட்கார்ந்து திருமணத்தை ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனால திருமணத்தை கொடுத்துருது, ஆனால் பிரிவை கொடுத்துரும். அப்போ நான் சொல்கிறேன், நாலு ஏழு பத்து பதினொன்று அந்த பன்னெண்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அது பிரிவை கொடுத்துரும். அப்போ ஏழில் ராகு இருந்ததுனால்தான் திருமணத்தை கொடுத்தது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனால தான் திருமணத்தை கொடுத்தது. அதே போல் சனி உட்கார்ந்தா ஏழில் சனி உட்கார்ந்தா நிறைய பேர்த்துக்கு திருமணம் தாமதமாகும், ரொம்ப லேட்டாகும், ஏதாவது ஒரு வகையில் வித்தியாசத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. லேட்டாகும் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட நீங்கள் திருப்பி ஒரு கேள்வி கேட்கலாம். அது லேட் ஆகுனா எப்போ லேட் ஆகும், ஒரு ரெண்டு வருஷம் போகுமா, நாலு வருஷம் போகுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கணும். கேட்கறது இல்லை, அதனால அவங்க அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஏழில் சனி இருந்தாலுமே திருமணம் இளமையிலே திருமணம் நடக்குது. அதுக்கான ஜாதகம் என்கிட்ட நிறைய இருக்குது. ஆனால் திருமணம் ஆகி அது பிரிவு கொடுத்துருச்சு. அதே போல் அந்த ஏழில் இந்த சனி பகவான் உட்கார்ந்து லக்னத்தை பார்த்ததுனால ஒரு குழந்தையை கொடுத்து பிரிவை கொடுத்துருச்சு. ஏன்னா லக்னம் நான் சொல்லியிருக்கேன், குழந்தைன்னா லக்னத்துக்கு சம்மந்தப்படணும் திசாநாதன். அப்போ அந்த சனி பகவான் ஏழு ஏழில் உட்கார்ந்து திசை நடத்துது, அது லக்னத்தையும் பார்க்குது, அந்த மூணாம் பார்வையை ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது, திருமணத்தை கொடுத்து ஒரு குழந்தையை கொடுத்து பிரிவை கொடுத்துருச்சு அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் நம்ம படித்த கருத்து எல்லாம் இதுக்கு சரியாக வராது, நம்ம நிறைய அனுபவப்பட்டேன். அதே போல் கேது அப்படின்னா அதாவது தடை பண்ணக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இப்போ கேது ஒரு இடத்துல இருக்குதுன்னா அது மூணு பதினொன்று பார்க்கும், அந்த அமர்ந்த இடத்தை தடை பண்ணும், மூணு பதினொன்று பார்க்குற இடத்தையும் தடை பண்ணும் அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. எப்பவுமே ராகுனா ஆசை அதிகம், கேதுனா தடை அது அப்படின்னு எடுத்துங்க.
அது போல் சில பலன்களை சொல்லலாம். சரி, என்னுடைய நம்பரை சொல்லிட்டேன். ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க. அடுத்த மீட்டிங்கில் ஜாதக கட்டம் போட்டு போர்டு இருக்கும், ஜாதக கட்டம் போட்டு சில ஜாதகங்களை உங்களுக்கு விளக்கம் கொடுக்கும்போது நீங்கள் தெளிவாயிக்குவீங்க. அப்படி ஜாதகத்துக்கு பலன் சொல்ல தெரியாதவங்களாக இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சில பயிற்சிகள் தரேன். நேரடியாக வர முடியலன்னா கூட ஆன்லைனில் நான் சொல்லித்தரேங்க. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் நமக்கு பல்வேறு ஜோதிட கருத்துக்களை வழங்கியுள்ளார். அவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் ஐயா ராஜகோபால் ஐயா அவர்கள் துரைசாமி ஐயா அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். மொல்ல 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 மொல்ல.